இல்லையாது இப்படி பில்லு முளைச்சி கிடக்குதுன்னு சுத்தப்படுத்தலாம் யாராவது நினைக்கிறாங்களா? எதை செஞ்சாலும் நாமளே செய்ய வேண்டியதாகுது. யாராவது ஒன்றாவது வந்து அறுக்குதுங்களா? அம்பே, டேய் அம்பே, இரா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஏறா.
ஏ கேக்குதுவா?
இன்னைக்கு அந்த அண்ணன் மாட்டிக்கிட்டாரா?
வடகன்னு ஒரே நிமிஷம் போயிடுவேன்.
என்னடா பண்ணுறது? ஒரு பேச்சை தட்டி விட்டு போனாலும் ஏதாவது பிரச்சனை போயிருமே. இங்கே இந்த கோயம்புத்தூர் பஸ்ஸில் ஒரு பார்சல் கொடுத்து வரணும். கொடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ வரும்போது பேசிட்டு நான் அப்புறம் வரேன்.
போலாங்கன்னு வாகன்னு ரெண்டு நாளாக ஒன்னதான்பா எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
சரி சரி, இன்னைக்கு கொண்டு போய் பார்சல் சேர்த்தன மாதிரி தான்.
உட்காரா போகலாம், உட்காரா போகலாம்,
போயிட்டு உடனே வந்துடலான்னு பார்த்துக்கிட்டுப்பா. பஸ்ஸு போயிடும் சித்தப்பா, அதுதான் பார்க்குறேன். என்ன சித்தப்பா, ஏதாவது முக்கியமான வேலையா? கொஞ்சம் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது சித்தப்பா.
போலாண்டா இற குட்டிப்பியா, ஒரு டீ குடிச்சு விட்டு போகலாம். பாபாதே, அம்பு பையனுக்கு ஒரு டீ போட.
எங்கே டீ தூள் சர்க்கரை வாங்கி வச்சிருக்கிற டீ போடுறதுக்கு?
ஸோ என்னடா வம்பா போச்சு, நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேனே. சொல்கிற புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு.
பையா போய் டீ தூள் சக்கரை தான் வாங்கிட்டு வரியா?
நீயே போய் வாங்கிட்டு வா.
உன்கிட்ட கேட்டேன் பாரு.
சித்தப்பா, டீ குடிச்சிட்டு போகிறதுலாம் டைம் இல்லை. இந்த பார்சல் வந்து நான் கோயம்புத்தூர் பஸ்ஸில் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். பஸ்ஸு போயிட்டானா அப்புறமேல எனக்கு பெரிய சிக்கலாகி போய் சித்தப்பா. நான் போயிட்டு வந்துடுறேன்.
பஸ்ஸுக்கு இன்னும் டைம் இருக்குதுப்பா, போலாம் இரு சாமி. ஒரு அட்ரஸு ஃபோன் நம்பரு படிச்சு சொல்லிவிட்டு போ, அவ்வளோதான்.
நான் அப்போ அந்த வழியில் போயிடலாம்னு நினச்சேன்.
டேய் பையா, அந்த மஞ்ச பையில பாரு, பச்சாட்டை போட்ட நோட்டு இருக்கும், அதை போய் எடுத்துட்டு வா.
நீயே போய் எடுத்துட்டு வா.
நீ ஒரு பையனாப்பா. இரு சார், நானே போய் எடுத்து வந்துடுறேன்.
தம்பி, டைம் என்னாச்சு பாருப்பா.
எங்க அப்பனையே கேளுண்ணா.
சித்தப்பா
அதான் வந்துட்டா பவனு. இந்த நோட்டில் முத்து மாணிக்கம் பவுனு பிள்ளைன்னு பேர் போட்டு கீழே ஃபோன் நம்பர் இருக்கும், அதை எடுத்து கொடுப்பா.
குடு குடு குடிச்சித்தப்பா குடிச்சித்தப்பா.
பஸ் இப்போ வராது சாமி, கொஞ்சம் பார்த்து சொல்லு கண்ணு.
எங்க சித்தப்பா இது வெறும் நோட்டா இருக்குது, எதுவுமே எழுதலையா?
அடாடாடாடாடா, அந்த நோட்டை மாற்றி வச்சிருக்கீங்கப்பா.
சித்தப்பா நான் ஒரு போயிட்டு வந்துட்டுமா?
இருசாமி வா, இருசாமி வந்துடுறேன்.
ஓ என்னடா சோதனை இது. பார்சல் கொண்டு போய் கொடுக்கலாம், அவனுக்கு திட்டி தொலைவானுங்க.
இருப்பா.
கூட கூட குடிச்சிருப்பாங்க. சித்தப்பா என்ன பேரு?
முத்து மாணிக்கம் பவுனு பிள்ளைப்பா.
ஆ அதாப்பா இங்கே பாருங்க, முத்துமாணிக்கம் பவனு புள்ள. கீழே பாரு நம்பர் தான் ஒன்பது ரெண்டு சைபரில் ஆரம்பிக்குது. இந்த நம்பர் தான்.
அதான் சாமி, ஒரு ஃபோனு போட்டு கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஒன்றும் பண்ண முடியாது, கதை முடிஞ்சது.
பதட்டப்படாத போடு சாமி நம்புற. கோயம்புத்தூர் வண்டிக்காரன் வந்து பஸ் ஸ்டாண்டை நிறுத்தி டீ காபி சாப்பிட்டுட்டு அப்புறம்தான்ப்பா பஸ் எடுப்பாங்க.
வந்தாச்சு இது பாருங்க, அது பேசுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக பேசுங்க.
டேய் முத்துபையா, ஆறு பேசுறது தெரியுதாடா?
ஆ, இவர் மத்திய மந்திரி.
நான் தான்டா அண்ணன்டா. டேய் முத்து, பெரிய பிள்ளை என்னடா பண்றா? காலேஜ் போறாளா இல்லையாடா?
என்ன சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்கிற? அண்ணன் தான் பஸ்ஸுக்கு போறது லேட் ஆகும்னு சொல்றாருல, கொடுத்தானே போட்டோம்.
டேய், எங்க அண்ணமாவும் போன்ல பேசிட்டு இருக்கிறேன், உன் போன்லயே பேசுறேன், நீ பேசாம இரு. ஆ சொல்லு முத்து, வரியா அடுத்த வாரம் பிள்ளை கூட்டிக்கிட்டு வாடா. டேய், எத்தனை நாளைக்குடா அங்கேயே கிடப்பீங்க டவுன்லயே, போடா. சொல்றா முத்துப்பியா, இங்க ஒரு பையன் ராவடி கட்டி தொலைக்குதுடா.
ஏன் நின்னுக்கிட்டா?
இதான் கோயம்புத்தூர்ல ஒரு பார்சல் கொடுத்தோம்னா பஸ்ஸுக்கு.
ஆ வாங்க வாங்க, ஏதோ ஒன்று
அதான்
கோயம்புத்தூர் பஸ்ஸுக்கு பார்சல்
பண்ணிக்கலாம்டா, வாங்கடா.
ஆ
கொடுத்துடணுமா? அது போய் அரை மணி நேரம் ஆகுது.
நீ மறக்காம பாப்பால கூட்டிகிட்டு வா.
நான் அந்த பஸ்ஸில் தான் வந்து இறங்கி கடையில் டீ குடிச்சுக்கிட்டு போகிறேன். ஏப்பா நீங்களாம்? ஆ ஆ.
எப்பங்கிட்ட வந்து பேசணும், எப்ப பஸ் ஏறிக்கிறாங்க யாராவது?
சொல்ல சொல்ல கேட்காத என் பொழப்ப கெடுத்து விட்டல. போன வருஷம் டூர் போய் பழனியில் காணாத போனால் விட்டுட்டு வந்தோம். இந்த வருஷம் உன்னை வேணும்னே கூட்டிகிட்டு போய் திருச்செந்தூரில் விட்டுட்டு வரணும் இல்லையான்னு மட்டும் பாரு.
இன்னைக்கு எங்கேயும் நேரமாக போயிட்டானுங்க கிடந்துடா பஸ்ஸு. உன் நேரம்னு தெரியல அம்பு. பையன் பஸ்ஸை தவற விட்டானாட்டங்குதே, பார்சல் கொண்டு போய் எப்படி சேர்த்த போகிறான்? அட பகவானே, எல்லாம் கூடு வா.